கைஸ், இதோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சனா கீழே இந்த சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் பெல் டோனே டன்னு குடங்குன்னு அடிச்சு விட்ருங்க. என்ன பண்ண, வாழ்க்கையில் போர் அடிக்குது கைஸ். எனக்கு வேணும் அம்மா கட்டி வந்துருக்கு. நேற்று ரெண்டு தண்ணி ஊற்றிட்டேன். நேற்று முந்தா நேற்று ஊற்றிட்டேன். இன்னைக்கு ஊற்றணும். ஜாலியாக இருக்குது. அதான் ஜாலியாக. சுர் பிடா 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 பிடா. புஷ்பா புஷ்பான ஃபவர் நச்சா ஃபயரா நக்கு பா பா பா. கைஸ், Bali, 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 bali. Guys, தூக்கமாக வருது கைஸ். அப்படி சொல்ல மாட்டேன். இது என்னது? திண்டு கோடை இருந்துச்சுன்னா ஒரு அள்ளினா ம் ம் அப்படியே ரைட்டாவா? ஓ, சாப்பிட்டு விளையாடுவோமா? சாபூட்ரி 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 ட்ரி. ஓ, let's go! இங்க எஸ்எஸ்எஸ் காமி இந்த கண்ணா சொன்னல, அது காமிக்கணும். ஃபஸ்ட்டு படிச்சு இது மாதிரி நான் செஞ்ச வரைக்கும் செய்யணும். சும்மா ஓரமாக தூக்கி போட்டு இந்த பெரிய கம்மி வச்சு ஏற்கனவே நான் தூக்கியிருக்கேன் guys. அண்ணா அமுட்டு வெயிட்டானா இருக்காது, லைட்டான வெயிட்டு. ஒத்த கை வச்சு தான் தூக்க முடியும். இந்தா. ஊ. என்ன? Fafi Fikila. Guys, இங்கே ஸ்கூல் எப்படின்னா கொடுப்பாங்க ட்ரைனிங்கு. இங்கே ஸ்கூல் ட்ரைனிங். இன்னைக்கு எல்லா பேர்த்துக்கு லீவு. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி மாடு பொங்கல், மாட்டு பொங்கல். உங்கள் வீட்டில் என்ன சோறு? என்ன சோறு கைஸ்? நான் என்னோட யூடியூப் சேனல் பேர் Kd.brosusilaiVlogs. நீங்கள் வீடியோக்குள்ளே போய் வாசனம் டைப் பண்ணுங்களே. வாசனம் டைப் பண்ணி அது இதுக்குள்ளே போன ஒருத்தவன் ப்ளூ கலர் சட்டையை போட்ட அப்படியே இப்படி காமிச்சிட்டு இருப்பான். அவனை சப்ரைஸ் லைக் பண்ணுங்க, சப்ரைஸ் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் தாடி தட்டி விட்டுருங்க. அவன் யாரு தெரியுமா? என்ன வீடியோ போடுவானா? செடி வீடியோ இல்லை, பேய் வீடியோ. நான் தான் அவனோட பேய் வீடியோ எல்லாத்தையும் பார்ப்பேன் guys. என்ன ஒரு நாள் அப்படியே நீ மண்டையில் விழுக போகுது. ஒரு நாள் ஒரு இடத்துக்கு வீடியோ எடுக்க போனேன். பேய் விட ஒருத்தன் கொலைக்காரன் மூஞ்சிடு கொன்று டைப்பர் போட்டுட்டு இருக்கேன். இல்லை டைப்பர்னா இல்லை, வெள்ளை சுண்ணி ஒயிட்டை போட்டுட்டு இருக்கான். அப்படி கடைசியில் வாசை தள்ளி விட்டு வாஸ் பேக்கு பிடிச்சி இழு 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 இழுத்தான். அப்படியே அவன் வாசம் வந்து ஒரு ஓட்டைக்குள்ளே போய் விழுந்துட்டான். அது வந்து எப்படி இந்தா இப்படி இறஞ்சான், இந்தா இப்படி ஐயப்ப மாதிரி இருந்தான். அண்ணா என்ன சொல்கிறேன், போய் போங்க வாசமும் அப்புறமேலு அவன் மட்டும் இல்லை, அவன் கூட 3 பேர் வந்தாங்க. யார் யார்? வாசு, வாஸ், அடுத்து யாரு? சூனிய சூனியபுரம் வருது.
மம்முக்குட்டி, சரி மம்முக்குட்டியா கைஸ்? என்ன கைஸ், அவன் பேரும் தான் தெரியும், அவங்க பேரும் தெரியும். ஆ சாமி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே யாராச்சும் வீடியோ செய்யணும் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் இருக்க பெல் காணி டிங்க டிங்க அடிச்சு விட்ருங்க. பாய், see you, tata. உண்மையிலே பண்ணி விட்ருங்க. வாசுக்கு மட்டும் சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க. வாசுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி விடணும். நீங்கள் போய் உங்கள் ஃபோனில் பண்ணி விட்ருங்க. பாய், see you, tata. நக்கு செத்தப்பிள்ளை. சரி சாரி கைஸ், அதை மட்டும் மறந்துருங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கைஸ், அதை மட்டும் மறந்துருங்க. Please please. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக். இதோட இந்த வீடியோ முடியுது. பாய். இதுக்கு மேலே ஏதாச்சும் கமெண்டில் சொல்லுங்கள்.